சுந்தனாவூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மனரசங்காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேகத்தில் முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் திருநாவுக்கரசர் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே சுந்தனாவூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மனரசங்காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டது. பின்பு பல்வேறு கால யாக பூஜைகளை தொடர்ந்து கடம் புறப்பாடானது நடைபெற்றது. இதில் பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் மந்திர வேதம் முழங்க மங்கள இசையுடன் தலையில் சுமந்தவாறு கோவிலைச் சுற்றி வலம் வந்தனர். கருட பகவான் கோவிலைச் சுற்றி வலம் வந்த பின்பு கலசத்தில் அடைக்கப்பட்ட புனித நீர் கோயில் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டது. விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அருட்பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Srimathi TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.